ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து மோன்சிங் மார்க்கெட் போயிட்டு கொஞ்சம் ஹீட்ரு தான் வாங்கிட்டு வந்தேன். ரொம்பவுமே இன்றைக்கி வந்து பயங்கர குளிர். காலைல தண்ணி பிடிக்கிறதுக்காக போயிருந்தேன். தண்ணி பிடிச்சி அந்த ஐஸு மாதிரி இருக்குது தண்ணி. கையில் தொட்டதுக்கு அதுக்கு கையெல்லாம் விரைச்சிக்கிச்சு, கையெல்லாம் எரிய ஆரம்பிச்சிச்சு. வந்து ட்ரெஸ் மாற்றிட்டு கொஞ்சம் சுடுதண்ணி வச்சு கை காலெல்லாம் அப்படியே ஒத்தனம் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நார்மல் ஆச்சு. என்னால் கேன் எடுக்க முடியல. காசு கொடுத்து தான் எடுத்துக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 2 வாரமாக காசு கொடுத்து தான் எடுத்துட்டு இருக்கிறேன். என்னால் தூக்க முடியல. ஏன்னா அப்படி இருக்குது குளிருக்கு. இன்னைக்கு ரொம்ப மோசம். இவ்வளோ நாள் கூட தெரியல, இன்னைக்கு ரொம்ப மோசம். மத்தியானம் அப்படியே நடுங்க நடுங்க நடுங்கிட்டேன், என்னால் முடியல. அதனால் சரின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஹீட்ரு வாங்கிட்டு வந்துடலாம். பசங்களுக்கு வந்து அவங்களும் காலைல ஸ்கூலுக்கு போகும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்காது. நீ இந்த மழை கீழே பேஞ்சதுன்னா ரொம்ப இதாயிரும். வெயிலே இல்லை. கோதுமை வந்து காய வைக்கிறதுக்கே வழி இல்லாமல் இருக்குது. போன வாரமே நல்லா வெயில் அடிச்சது. அப்போ ஒழுங்காக காய வச்சு எடுத்து அரைச்சிட்டு வந்திருந்தேன்னா கோதுமை ஆயிருந்திருக்கும். போன வாரம் சரியாக கவனிக்கல, வீட்டில் இல்லாதனால கோதுமையே வந்து என்ன எதில் ஆச்சுன்னு இல்லை ஒரு டப்பாக்குள்ளே போட்டு அப்படியே எடுத்து வச்சுக்கோ. லேசாக உணர்ந்துருந்தது, அதை ஒரு டப்பாக்குள்ளே போட்டு அப்படியே வச்சுக்கோ. வெயில் இல்லை, 2 நாளாக வந்து கோதுமை காய வைக்கவே இல்லை. சரி, கொஞ்சம் நல்லா வெயில் அடிச்சதுன்னா வந்து கோதுமை வந்து காய வச்சுக்கலான்னு தோணுச்சு. அதான் விட்டுட்டேன், அப்படியே டப்பாக்குள்ளேயே போட்டு வச்சிட்டேன். அப்புறம் டே விலாக் ஜாஸ்தி பண்ணல. இந்த குளிரில் வந்து தண்ணியில் கை வைக்கவே முடியல. சுடுதண்ணி வச்சு தான் பாத்திரமெல்லாம் கழுவுறோம், அந்த அளவுக்கு இருக்குது. கொஞ்சம் ரூமு ஹீட் ஆகிறதுக்காக இந்த ஹீட்ரு வாங்கிட்டு வந்தோம். இது ரூமு கொஞ்சம் ஹீட் பண்ணிக்குது. நாங்களும் கொஞ்சம் நல்லா இருக்கிறோம். அதான் இன்றைக்கி வீடியோஸில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்குள்ளே இன்றைக்கி சமைச்சல் என்ன சமையல் பண்ணிக்கிறேன்னு சொல்லி தான் வீடியோஸில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆட்டோவில் தான் கிளம்பிட்டேன். போகும்போது ஆட்டோவில் தான் போனேன். ஈவினிங் தான் போனேன். ஒரு 3 மணி இருக்கும், 3, 3:30 இருக்கும். அப்போ தான் நான் கிளம்பியிருந்தேன். அப்போவே பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு 6 மணி மாதிரி இருக்குது. ஆனால் அந்த அளவுக்கு குளிருது. கொஞ்சம் கூட வெயிலே இல்லை. வெயில் கீழ இருந்தால் தானே பார்க்குற கொஞ்சம் நல்லா இருக்கும். வெயிலே இல்லை, அதனால் ரொம்ப இருட்டு கட்டினமாக இருக்குது. இந்த வண்டிக்குள்ளே வந்து 2 பக்கமும் கவர் போட்டு மூடி வச்சுருவாங்க. ஏன்னா ஜிருவிருன்னு குளிர் அடிக்குதுல்ல, அதனால் வந்து கவர் போட்டிருந்தாங்க. நம்மளுக்கு இந்த ஷால் இல்லைனாக்கா காய்ச்சல், தலைவலி இதெல்லாம் வந்துடும். ஏன்னா நம்ம காதை கவர் பண்ணி வைக்கிறது அதுதான். அப்புறம் மார்க்கெட்டுக்கு வந்துட்டேன். மார்க்கெட் வந்துட்டு இங்கே வந்து நிறையா ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, என்ன எலக்ட்ரிக் சாமான் உங்களுக்கு வேணுமோ எல்லாமே வாங்கிக்கலாம். இப்போ குளிர்காலத்தில் ஹீட்ரு தான் ஜாஸ்தி வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு ஹீட்டரும் பார்த்துக்கிட்டே வந்தேன். பார்த்துக்கிட்டே வந்துட்டு ரோடு கிராஸ் பண்ணி இந்த பக்கம் வந்துட்டேன். வந்து இது மெடிக்கல் கடை. நிறைய பேர் வந்து வாங்குவாங்க. இந்த ஃபேன் தான் அவங்க வாங்கிக்கோங்கன்னு சொன்னாங்க. எனக்கு இது வேணாம் சாமி அப்படின்ட்டு. ஏன்னா வந்து நான் இப்போ வந்தவொடனே பேசிக்கிட்டே இருந்தாங்க. பேசிக்கிட்டே இருந்து நான் வர்ற வழியிலேயே பிடிச்சிக்குவாங்களே, நம்மளை தான் வாங்க தான் வந்திருக்கோன்னு தெரிஞ்சதுனாக்கா பிடிச்சிக்குவாங்க. அப்புறம் அப்படி இப்படின்னு பேசிட்டு வாங்கிட்டேன். உள்ள கடையெல்லாம் டிவி எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இதெல்லாம் கலர் கலராக இருந்துச்சு. வாஷிங் மிஷினு, ஃப்ரிட்ஜு, டபுள் டோர் ஃப்ரிட்ஜு, டிவி எல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு இவங்க ஒன்று ஒரு ஹீட்டர் எடுத்து செக் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ஹீட்ரு ஒர்க் ஆகவே இல்லை. நல்ல வேளை நான் போட்டு காமிங்க, அதுக்கப்புறம் நான் எடுத்துகிட்டு போகிறேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் இவங்க வந்து சரின்னு சொல்லிட்டு போட்டு காத்தாங்க. அது ஒன்று ஒர்க் ஆகலை. அப்புறம் ரெண்டாவது ஒர்க் ஆச்சு. நானும் வந்து வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து பார்த்தா பக்கத்தில் எல்லாருமே வந்து நெருப்பு போட்டு வச்சுருந்தாங்க. போன வருஷம் நானும் இந்த மாதிரி தசரால வந்து ரொட்டி நெருப்பு போட்டு வச்சுட்டு பிள்ளைங்க நாங்கள் நெருப்புலையே உட்காந்துக்கிட்டு இருந்தோம். அந்த நினப்பு வந்துருச்சு. எங்க பாருங்கள், எல்லாம் ரொட்டி சுடுவாங்க. வெயிலில் வெளியே உட்காந்துக்கிட்டு நல்லா அந்த அடுப்பில் வந்து வச்சுக்கிட்டு ரொட்டி சுடுவாங்க. பாப்பா படிக்கட்டில் உட்காந்து விளையாடிட்டு இருந்தா. அதை திட்டி கொஞ்சம் மேலே போ அப்படின்னு சொல்லிட்டு நான் அவளை வச்சு அனுப்பிட்டு நான் போய் காய்கறிகள் வாங்குறதுக்காக போயிட்டேன். காய்கறி வாங்கிட்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பாக்ஸ் தான் எடுத்து ஓப்பன் பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். இங்கே பாப்பாட்ட சொல்லிட்டு இருந்தேன், வீடியோஸ் நல்லா கவர் பண்ணு பாப்பா அப்படின்ட்டு. ஏன்னா ஆடிக்கிட்டு ஆடிக்கிட்டு டிவி பார்க்குற இன்ட்ரெஸ்ட்டில் வந்து சரியாக வீடியோஸ் கவர் பண்ண மாட்டேங்கிறா. அப்புறம் நான் சொல்லியிருந்தேன் ஒழுங்கா கவர் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எல்லாம் பிரித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு எடுத்து ஓப்பன் பண்ணிட்டு இருந்தேன். இப்படி தான் பேக்கப்பில் இருந்துச்சு. இது வந்து ஊசா கம்பெனியா, ஊசா கொஞ்சம் நம்பிக்கையாக இருக்குது. 2 வருஷம் கேரண்டி கொடுத்துருக்குறாங்க. ஏதோ ஒரு ப்ராப்ளம்னாக்கா நாங்களே வந்து சரி பண்ணி கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து சரின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. நல்லா ஹீட்டு கொடுக்குது. அங்கே செக் பண்ணி பார்த்து தான் வாங்கிட்டு வந்தேன். ஃபஸ்ட்டு இது வந்து ஒர்க் ஆகல. அப்புறம் ரெண்டாவது எடுத்து அதை செக் பண்ணி பார்த்துட்டு அது ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு அப்புறம் அதை தான் வாங்கிட்டு வந்தேன். எல்லாம் கேரண்டி இது கவரு இதெல்லாம் எடுத்து பத்திரமா எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஏமாவ ஒரு பயம், அது வேறு பிச்சு கிச்சு எடுத்து வீசிடுவாளோன்னு சொல்லிட்டு காத்தாளுக்கு தான் எடுத்து மேலே எடுத்து நான் வெளியே போன கேப்பில் வீட்டையே ரெண்டாக்கி வச்சுருக்காங்க. பெட்டு மேலே எல்லாத்தையும் பரப்பி வச்சுருக்கிறாங்க. படிக்கட்டு பூரா விளையாட்டு சாமானம். அப்புறம் வந்து திட்டினதுக்கப்புறம் எல்லாம் எடுத்துட்டு உள்ளே எடுத்து வச்சுருக்கிறாளுங்க. அப்புறம் நான் அதை ஓப்பன் பண்ணி அதை எடுத்து ஹீட்ரு போடலான்னு சொல்லிட்டு எல்லாம் ஓப்பன் பண்ணி எடுத்துகிட்டு போய் ஹீட்ரு மாட்டலான்னு போனாக்கா இந்த சுவிட்ச் பாக்ஸ் வந்து நம்ம முன்னாடி கதவு கிட்ட இருக்கிறதுக்கு மேட்ச் ஆகல. ஏன்னா வந்து இது வந்து இந்த அவனெல்லாம் ஃபிட் பண்ணுவோம்ல அந்த மாதிரி இது அதில் வந்து ஃபிட் ஆகல. நான் வச்சு எட்டாதா என்னன்னு சொல்லிட்டு செக் பண்ணலான்னு பார்த்தாக்கா இது வந்து எட்டவும் இல்லை. அதுவும் இல்லாமல் அந்த பிளக்கில் வந்து அது மேட்சும் ஆகலை. சரி இது வேலைக்காகாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல மாட்டாமல் எங்கே மாட்டுறதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம சாமி ஃபோட்டோ கிட்ட வந்து ஒரு பிளக் இருக்குது. அங்கே அவனுக்காக நான் வந்து சொருகி வச்சுருந்தேன். அப்புறம் அங்கே எடுத்து மாட்டி விட்டேன். அந்த இடத்துல வந்து கொஞ்சம் ஹீட்டு வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. கட்டில் இந்த பக்கம் போட்டிருந்தாக்கா வந்து கரெக்டாக இருக்கும். ஆனால் கட்டில் நான் வந்து இந்த பக்கம் போட்டு வச்சிருக்கேன். ஏன்னா வந்து உட்காந்து சாப்பிட்றதுக்கும் சரி படுக்கிறதுக்கும் சரி இது ஈஸியாக இருந்துச்சு. அதனால் வந்து நான் அப்படியே கட்டில் போட்டேன். நைட்டு வந்து சமையல் வந்து கட்டல் பொரியல் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த பலாக்காய் இருக்குல்ல, அதுதான் வந்து பொரியல் பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். இது வெங்காயம் தக்காளி ஜாஸ்தி இழுக்கும். தக்காளி வேற ஊறப்பட்ட விலை விற்கிது.
அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். தக்காளி இல்லைன்னா குழம்பு நம்ம செய்யறதுக்கே முடியாது. அதனால் சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா செதுக்கி வச்சுட்டு பச்சை மிளகாலாம் கட் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். அப்புறம் டான்ஸ் ஆடிட்டு இருந்தேன் அம்மனி. சரி விளாடுன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு என்னோட சமையல் வேலையை பார்த்துட்டு இருந்தேன். கட்டல் ஃபஸ்ட்டு பொரியல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு கொஞ்சம் லேசாக வணங்கட்டும். வணங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளியும் போட்டு வணக்கி விடலாம். லேசாக வணங்கிருச்சு. வணங்கினதுக்கப்புறம் ஒரு 6 7 5-6 தக்காளி இருக்கும். ஏன்னா எல்லாத்துக்குமே வேணும்ல, தக்காளி இல்லைனாக்கா டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால் தக்காளி வந்து ஒன்று நாப்பில் போடணும். நீங்கள் அரைச்சி ஊற்றுறதுனா கூட அரைச்சி ஊற்றிக்கோங்க, அதுவும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். சரின்னு சொல்லிட்டு லேசாக வணக்கி விட்டுட்டே இருந்தேன். மசாலா பொருட்கள் பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள் இதுதான் போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் உப்பு, வேறு எதுவும் சேர்த்திக்கல. பஸ் அவ்வளோதான். போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சம் லேசாக தண்ணி ஊற்றிக்கிறேன், ஏன்னா ரொம்ப வர வரன்னு இருக்குது, அப்புறம் வணங்காது. அதனால் லேசாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் லேசாக விட்டதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் வணங்கிருச்சு. தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம கட்டால் பொரிச்சு வச்சுருக்கிறோம்ல, அதையும் சேர்த்தி லேசாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் மூடி போட்டு மூடி போட்டு எடுத்தோம்னாக்கா நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் வந்து மாவு கொஞ்சம் பிசைஞ்சு வச்சுருக்கேன். மாவு வேறு ஆட்டுறதுக்காக போட்டு வச்சுருக்கேன். மாவு ஆடிட்டு இருக்குது. அப்புறம் எல்லாத்துக்கும் வந்து ரொட்டி தான் சுட்டுட்டு இருந்தேன். ரொட்டி சுட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அப்புறம் எல்லாத்துக்குமே ரொட்டி தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா ஒரு வாரமாக நான் வந்து வீட்டில் சரியாக இல்லாதனால ரொட்டியும் சரியாக சுடல. பாப்பாங்களுக்கெல்லாம் லீவ் தான், வீட்டில் தான் இருக்கிறாங்க. பெரிய பாப்பாவும் வந்து எனக்கு லஞ்சு வேண்டான்னு சொல்லிட்டா. ஏன்னா சீக்கிரமாக வந்துடுறா. அதனால எனக்கு லஞ்சு வேணாம். ஏன்னா டீ சாப்பிட்டு போகிறதுக்கு வெயில் காலத்தில் இருந்தால் பசிக்கும், ஏதோ ஒன்று சாப்பிடணும்னு தோணும். ஆனால் வந்து குளிர் காலத்தில் வந்து அந்த குளிருக்கு அதுக்கு அவங்களுக்கு வந்து பசி இருக்கிறது இல்ல. சரி நான் வந்து சாப்பிட்டுக்கிற மாதிரி ஜில்லுன்னு என்னால் சாப்பிட முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. சரி வந்து சாப்பிட்டுக்கோ, சூடாக வந்து சூடு பண்ணி சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவளும் லஞ்ச் எடுத்துகிட்டு போகிறது இல்லையா, அதனாலே வந்து ரொட்டி சுடுறதே இல்லை. மத்தியானம் கரெக்டாக அவங்க வரும்போது சாப்பாடு இருக்கும். சாப்பாடு குழம்பெல்லாம் இருந்துச்சுன்னா சூடு பண்ணி சாப்பிட்டு இருந்துக்குவாங்க. குடிக்கிறதுக்கு கொஞ்சம் சுடு தண்ணி வச்சுட்டேன். ஏன்னா தண்ணி வாயில் வைக்க முடியல, கடுகடு கடுகடுன்னு இருக்குது. ஐஸ் எடுத்து வாயில் எடுத்து ஊற்றுற மாதிரி இருக்குது. அதனால சுடு தண்ணி கொஞ்சம் வச்சுக்கிட்டேன். சூடு பண்ணி எல்லாம் குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. காய் பொரியலும் ஆயிடுச்சு, நல்லாவே வணங்கிருச்சு. இது ரொட்டியோட வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். அப்புறம் ஒரு பக்கம் வந்து ரொட்டி நல்லா ரெடி ஆகிட்டே இருந்துச்சு. எல்லாத்துக்குமே வந்து ரொட்டி தான் கரெக்டாக இருக்குது. வீட்டு வேலைகள் செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னாக்கா இப்போ குளிர்காலத்தில் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. நான் தான் வேணும்னு செய்யறதில்ல. ஜாஸ்தி வேலை செஞ்சோம்னாக்கா உடம்பு சரியில்லாமல் படுத்துக்கணும்னு ஒரு பயமாகி போச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு விறுவிறுவிறுன்னு இருக்குது. அதனால் நான் கம்மி பண்ணிட்டேன் வேலைகளை. கொஞ்சம் அந்த விறுவிறுன்னு கம்மியாயிடுச்சுனாக்கா அதுக்கப்புறம் வீட்டு வேலைகள் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். அப்புறம் பொரியல் தான் எடுத்துக்கிட்டேன். எல்லாத்துக்குமே ஒரே பிளேட் தான். கழுவுறதுக்கு சங்கடப்பட்டு தான் ஒரே பிளேட்டில் வச்சாச்சு. வயசு பாருங்கள் ரியாக்ஷன். அப்புறம் எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுறாங்க. பருப்பு கொஞ்சம் இருந்துச்சு, காலைல வச்ச பருப்பு, அதான் எடுத்துக்கிட்டேன்.
சரி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எல்லாரும் உட்காந்துக்கிட்டு இருந்தோம். வயிற்றுவும் பிரக்யாவும் எனக்கு ரொட்டியோட பருப்பு நான் வச்சு சாப்பிட்டுக்கிறேன், எனக்கு வந்து காய் வேண்டாம் அப்படின்ட்டாளுங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்களாம் காய் வச்சு சாப்பிட்ருந்தோம். அவங்களுக்கு வந்து பருப்பு கொடுத்தாச்சு. ஒரு கிண்ணியில் போட்டு அது லேசாக வந்து ஹீட்ரு முன்னாடி வச்சுருந்தோம், கொஞ்சம் ஹீட் ஆகட்டும் அப்புறம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நானும் வந்து ரொட்டி எடுத்துக்கிட்டேன். ரொட்டி பெலாக்காய் பொரியல், உண்மையிலே பெலாக்காய் பொரியல் சூப்பராக இருக்கும் ரொட்டியோட காம்பினேஷன் வச்சு சாப்பிட்றதுக்கு. ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஊரில் எங்கள் அப்பா அம்மா சாப்பிட்டதில்ல. ஊரில் கிடச்சுன்னா கண்டிப்பாக வந்து என் தங்கச்சிக்கு எங்கள் அப்பா அம்மாக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கணும். அதான் ஹீட்டரில் வந்து பருப்பு சூடாகிட்டு இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் பருப்பு சூடு பண்ணி எல்லாம் சாப்பிட்டு மாவு கொஞ்சம் ஆடிட்டு இருந்துச்சுல்ல, ஆட்டி எடுத்துடலான்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு ரவுண்டு ஆட்டி எடுத்துட்டேன். கடைசி ரவுண்டு இது, இதுவும் ஆடிடுச்சுருக்கு. இது ஆட்டிடுச்சுனாக்கா எடுத்துட்டு நீ நல்லா கலக்கி நல்லா உப்பு போட்டு கலக்கி க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம்னா நாளைக்கெல்லாம் வந்து ஓரளவுக்கு புளிச்சிரும். அதுக்கப்புறம் வந்து இட்லி வேணுமா தோசை வேணுமா வந்து செஞ்சு சாப்பிட்டுக்கணும். நாளைக்கு வெயில் அடிச்சுன்னா கொஞ்ச நேரம் எடுத்துகிட்டு போய் வெயிலில் வச்சுட்டு வந்தோம்னாக்கா கொஞ்சம் இதாக இருக்கும். இல்லைனாக்கா இந்த ஹீட்ரு முன்னாடி நாளைக்கு எப்படியும் போடுவோம், அப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி வச்சுக்க வேண்டியதான். வேறு வழி இல்லை, என்ன பண்ணுறது. கொஞ்சம் இந்த குளிருக்கு வந்து மாவு புளிக்கவே புளிக்காது. நாங்கள் மற்ற நேரத்துல எல்லாம் வெயிலில் எடுத்து எடுத்து வச்சு புளிக்க வச்சுருவோம். இப்போ புளிக்குமா என்னன்னு தெரியல, பார்க்கலாம். புளிச்சதுன்னா நம்மளுக்கு இட்லி தோசை சாப்பிட்ற கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது தேவையான அளவுக்கு உப்பு வந்து ஒரே முட்டாவே போட்டேன். தனித்தனியாக போட்டுட்டு இருந்தால் வேலைக்காகாதுன்னு சொல்லிட்டு ஒரே முட்டா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இவளுக்கு உள்ளே போய் இருங்கடினாக்கா என்கிட்டயே தான் இருப்பாளுங்க. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு நீ உள்ளே போ உள்ளே போன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து கவர் தான் இது ஜாக்கெட் ஒன்று இருந்துச்சு. இது கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும், அதனால் இந்த ஜாக்கெட் போட்டு நல்லா கவர் பண்ணி கொஞ்ச நேரம் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். 2 நாளைக்கு இப்படி இருந்தால் தான் புளிக்கும். இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். ரொம்பவுமே கை காலெல்லாம் அப்படியே விரைச்சிக்கிச்சு, சொறி சொறியாக இருக்குது கை காலெல்லாம். கடுகெண்ணெயில் தேய்ச்சி குளித்தோம்னாக்கா நல்லாயிருக்கும், அந்த சொறி சொறியெல்லாம் இருக்காது. இப்போ வந்து அந்த கடுகெண்ணெய் ஸ்மெல் அடிக்குதுன்னா தேய்ச்சி குளிக்காமட்டா, அதனால கை காலெல்லாம் சொறி சொறியாக இருக்குது. நான் வந்து கடுகெண்ணெயில் தான் தேய்ச்சி குளிக்கணும், அப்படி இருந்தால் தான் கொஞ்சம் நல்லா இருக்குது. அப்புறம் வந்து பாத்திரங்களை ஒரு சங்கடப்பட்டு தான் எல்லாரும் ஒரே பிளேட்டில் உட்காந்து சாப்பிட்டா யார் சும்மா சும்மா கழுவிட்டு இருக்கிறது. சுடு தண்ணி வச்சு நான் இப்போ எல்லாம் கழுவ மாட்டோம், பேசாமல் எடுத்துகிட்டு வந்து போட்டு நிற்கவே முடியல, ஜில்லுன்னு இருக்குது. அப்புறம் மாவு ஆட்டி ரொம்ப நாள் ஆச்சா, அதனால தான் சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி மாவு ஆட்டிட்டேன். எப்படியும் 2 நாள் ஆகும். நாளைக்கு வெயில் அடிச்சதுன்னா கொண்டு போய் வெயிலில் கொண்டு போய் காய வைக்கலாம், இல்லைனாக்கா 2 நாள் ஆகும் அது மாவு புளிக்கிறதுக்கு. ஸோ ஜாக்கெட் இருந்துச்சு, அதில் போட்டு நல்லா சுற்றி சைடில் ஓரம் கட்டி வச்சாச்சு. இனி படுக்க போட்டு தூங்க வேண்டியதுதான், வேறு வேலை இல்லை.
அவ்வளோ இதாக இருக்குது. மத்தியானம் சாப்பாடு குழம்பு செஞ்சுட்டு பசங்களாம் சாப்பிட்டு அவங்க எல்லாம் டியூஷனுக்கு கிளம்பவும் விளையாடவும் கொஞ்ச நேரம் படிக்கவும் வந்துட்டாங்க. நான் வந்து கொஞ்ச நேரம் ரஜாய் போட்டு பெட்ஷீட் பற்றி படுக்கலான்னா நான் அப்படியே நடுங்குறேன். கிடு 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 கிடுன்னு நான் கிளவி நடுங்குற மாதிரி நடுங்கிட்டு இருக்கிறேன். என்னால் அந்த அளவுக்கு நடுங்குது. அப்புறம் என்ன பண்ணுறது, போய் சுடுதண்ணி வச்சு குளிச்சாதான் சரிப்பட்டு வரும்னு சொல்லிட்டு குளித்தேன். குளிச்சதுமே கொஞ்சம் சுறுசுறுப்பாயிருச்சு. அவ்வளோக்கும் குளிர் தெரியல. அதுக்கப்புறம் இது விட்டால் சரிப்பட்டு வராது. பழைய ஹீட்ரு இருந்துச்சுல்ல, அதோட லைட்டு போயிடுச்சு. அந்த லைட்டு போய் நீ மாற்றிட்டு வந்துட்டு இது பண்ணுறதுக்கு பேசாமல் இப்போ ரூமே ஹீட்டாக இருக்கிற மாதிரி வாங்கிக்கலான்னு தோணுச்சு. ஏன்னா அது வந்து வேஸ்ட்டு. அது இப்போ பக்கத்துலேயே இருக்கணும், பக்கத்தில் இருந்தால் ஹீட் ஆகும், ரூமெல்லாம் ஹீட் ஆகாது. இது கொஞ்சம் அது வரைக்கும் ஹீட்டெல்லாம் கொடுக்குது. அதனால் கொஞ்சம் இது வாங்கினேன். இது பாருங்க, நல்லா இருக்குது. பக்கத்தில் தான் உட்காந்துட்டு இருக்கிறேன். நல்லா சூடாக காற்றடிக்குது. அந்த ட்ரெஸ் எல்லாம் அப்படியே சூடாயிருச்சு, அப்படி இருக்குது. எப்படியோ ஒழுங்கா படு. அப்புறம் இது நீ நைட்டு படுக்கும்போது ஆஃப் பண்ணிட்டு படுத்துருவோம். ஏன்னா வந்து நைட்டெல்லாம் ஓடக்கூடாது. அதுவும் இல்லாமல் கரண்ட் பில் எவன் கட்டுவான்? இது கொஞ்சம் கரண்ட் பில்லு வந்தாலும் வரும் சொல்லியிருந்தார் என் வீட்டுக்காரர். அங்கே போயிட்டு நான் இதுவே 2000 சில்லற தான், 2500 ரூவா கம்மி பண்ணி 2300 ரூவாய்க்கு நான் வாங்கினேன். ஊசா கம்பெனி இது. ஆனால் ஊசானாலே விலை ஜாஸ்தியாக தான் இருக்கும். அப்புறம் என்ன பண்ணுறது, வேணுமே, அதனால் வாங்கியாச்சு. இப்போ எல்லாமே விலை ஜாஸ்தி தாங்க. ஹீட்டாக இருக்கட்டுமேனு சொல்லிட்டு இன்னொன்று பார்த்தேன், 10,000த்தில் சொன்னாங்க. என் வீட்டுக்காரன்ட்டு சரி இந்த வாட்டி விடுமா, அடுத்த வாட்டி பார்த்துக்கலாம், அடுத்த வாட்டி காசு இருந்தால் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. சரின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அது கொஞ்சம் இன்னும் ஹைட்டாக அந்த ரூம் பூரா நல்லா ஹீட்டை கொடுக்கும். அதுதான் பார்த்தேன். அப்புறம் ஃபேன் கூட இருந்துச்சு. அந்த ஃபேன் வாங்கலை நான். அது யார் வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இதே நம்மளுக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. அடுத்த வாட்டி பார்க்கலாம். ரொம்ப குளிராக இருந்துச்சுன்னா அடுத்த வாட்டி அதுதான் வாங்குவேன், அந்த 10,000 ரூபாய் இது. ஏன்னா ரூமே பூரா ஹீட்டை கொடுத்துட்ருக்கும், நல்லா ஹீட்டாக இருக்கும். சொட்டரே போடணுங்கிற அவசியம் இருக்காது. அதனால் சரியா? சரி, இன்னைக்கு டே vlog இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends. Next video பார்க்கலாம். பாய்.